நாகை அருகே நியாய விலைக் கடையில் பள்ளி சிறுவன் அரிசியை அளந்து விற்பனையில் ஈடுபடும் வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சிறுவனை குழந்தை தொழிலாளராக பயன்படுத்திய அங்காடி பணியாளர் மீது நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. நாகை மாவட்டம் கீழ்வேளூர் ஒன்றியம் செருநல்லூர் கிராமத்தில் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு அரசின் நியாய விலைக் கடையில் பணிபுரிபவர் சுமதி. இந்த கடையில் குழந்தை தொழிலாளராக சுமதி சிறுவனை பயன்படுத்துவதாக புகார்கள் இருந்து வந்தன. இந்த நிலையில் நியாய விலைக் கடையில் ஒரு சிறுவன் அரிசி அளந்து கொண்டு பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை விற்பனை செய்யும் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. சிறுவன் அரிசியை அளந்து கொடுக்க பணியாளர் சுமதி போட்டு பணம் வாங்கும் வேலையை பார்த்து வருகிறார். இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வரும் நிலையில் பள்ளி சிறுவனை குழந்தை தொழிலாளராக பயன்படுத்தி வரும் அங்காடி பணியாளர் சுமதி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.